இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்துள்ள கடவுளை பொருள் நிறைந்த அர்த்தமுள்ள புகழ் மொழிகளால் துதிப்பாடல்களால் வாயாரப் பாடுகின்றவர்களுக்கு அறியாமையைச் சார்ந்துள்ள நல்வினைப் பயனாகிய இன்பமும் தீவினைப் பயனாகிய துன்பமும் உள்ளத்தின் சீரான அமைதியை குலைக்காது என்கிறது குறட்பா ஐந்து.
யதః பிரவ்ருதிர்பூதானாம் யேன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மணா தமப்யர்ச்ய சித்திம் விந்ததி மானவஹ.
எவரிடமிருந்து உயிர்களின் தோற்றமும் செயல்களும் தோன்றினவோ, எவரால் இவை அனைத்தும் நிரப்பப்பட்டிருக்கின்றனவோ, எவர் இவை அனைத்திலும் நிறைந்துள்ளாரோ அவரை தனது செயல்களின் வாயிலாக வழிபட்டு மனிதன் பிறவிப் பயனை பெறுகிறான், வாழ்க்கையின் குறிக்கோளை அடைகிறான் என்கிறது ஸ்ரீமத் பகவத்கீதையின் பதினெட்டாவது அத்தியாயத்தில் இருக்கும் நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகம்.